எல்லாத்துக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா குணாதிசயத்தை பற்றி. அதாவது Billy Graham அப்படிங்கிற ஒரு மேலை நாட்டு அறிஞர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, when wealth is lost nothing is lost, when health is lost something is lost, when character is lost all is lost அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எதில் நிர்ணயமாகுது அப்படின்னா அவனுடைய கேரக்டரு, குணாதிசயத்தில். அதாவது பார்த்திங்கன்னா நாம் வந்து நம்மளுக்கு கஷ்டம் வந்து அப்படின்னா ஏதோ ஒரு துன்பம் வருதுன்னா பல இதை நோக்கி ஓடுறோம். இதனால துன்பம் வருதா, அதனால துன்பம் வருதான்னு. இதனோட மூல காரணம் நம்மளுடைய குணாதிசயம். அதாவது பார்த்திங்கன்னா ஹரிச்சந்திரனுக்கு ஒரு குணம் இருந்தது, என்ன துன்பம் வந்தாலும் பொய்யே பேசுறதுலையும். எத்தனையோ துன்பம் வந்த பொழுதும் அவர் பார்த்திங்கன்னா அந்த உண்மையை பேசிகிட்டு இருந்தங்காட்டி கடைசியில் இன்பத்துக்கு போயிட்டார், துன்பத்திலேருந்து இன்பத்துக்கு போயிட்டார். இப்படி வாழ்க்கையில் புராணங்கள்லேருந்து பல விஷயத்தை நம்ம கற்றுக்குறோம். ராமாயணத்துலேருந்து நாம் ஒன்று கற்றுக்குறோம், பிறரை கேலி செய்யக்கூடாது. ராம் என்ன பண்ணுறாரு, அந்த வயசான கூன் உணர்ந்த கிழவியை கிண்டல் பண்ணுறார். அதுவே பின்னாடி அவருக்கு என்ன ஆகுது, கஷ்டத்தை கொடுக்குது. அந்த அம்மா வந்து சூழ்ச்சி பண்ணி அவர் காட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இப்படி புராணங்கள்லேருந்து ஒவ்வொன்றிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னங்க, கேரக்டர் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானம் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போது நடப்பில் ஒரு விஷயம் நான் நடந்திருக்குதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆதனக்கோட்டைங்கிற ஒரு இடத்துல ஒரு பொண்ணு வந்து ஒரு தனியார் நிறுவனம் நடத்தின ஒரு இதில் வந்து ஜெயிச்சிருக்கா. என்னென்னு பார்த்தீங்கன்னா நாசாவுக்கு போகிறதுக்கு செலக்ட் ஆகிருக்கா. ஆனால் போகிறதுக்கு காசு இல்லை. இந்த விஷயத்தை தெரிஞ்ச உள்ளூர் மாவட்ட நிர்வாகம், சில தொண்டு நிறுவனங்கள்லாம் நாசாவுக்கு போகிறதுக்கு, அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு ஃபண்டு கொடுக்கும் பொழுது தேவையான ஃபண்டு வந்துடுச்சு. அதுக்கு மேலேயும் ஃபண்டு வந்துட்டு இருக்கிற பொழுது அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு தேவையான ஃபண்டு வந்துடுச்சு, எங்கள் ஊரில் கழிவறையே இல்லை, கழிவறை போகணுன்னா 2 கிலோமீட்டர் நடந்து போய் காட்டு பகுதியில் ரோட்டோரத்துலேயே தான் போகணும், போகிற வழியில் டாஸ்மாக்கெல்லாம் இருக்குது, எனக்கு சிரமமாக இருக்குது, எங்கள் ஊருக்கு கழிவறை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குறா. அந்த பொண்ணு வந்து ஜெயலட்சுமின்னு சொல்லிங்க. அதாவது இத்தனைக்கு அந்த பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வீடெல்லாம் ரொம்ப டேஞ்சரான கண்டிஷனில் தான் இருக்குது. ஆனால் இதை வாங்கி தன்னோட சொந்தத்துக்கு யூஸ் பண்ணாமல் மன வளர்ச்சி மனநலம் பாதிக்கப்பட்ட தாய் இவங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும்னு நினைக்காம தன்னோட தேவைக்கு கொடுத்தாங்க போதும்.
4000 பேர்த்தில் ஒரு பொண்ணு மட்டும் செலக்ட் ஆயிருக்கா நாசாக்கு போகிறதுக்கு. 12வது படிக்கிற பொண்ணு தன்னோட தேவைக்கு போதும், தன்னை போல் கஷ்டப்படுற மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறா பாருங்க அந்த குணம். இப்போ வந்து நாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பொண்ணு நம்ம எத்தனையோ செலவு பண்ணி தனியார் ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம். இந்த குணத்தை நாம் கற்றுக் கொடுக்குறோமா, இல்லை டீச்சர்ஸ் தான் கற்றுக் கொடுக்குறாங்களா? நிறைய பேர் சொல்கிறாங்க, வரிசையில் நின்று குழந்தை போய் ஒரு பொருளை வாங்கினா பேரண்ட்ஸே சொல்கிறாங்களாமா, வரிசையில் போய் நின்னா எப்போ வாங்கிட்டு வர்றது, போய் குறுக்கால பூந்து வாங்கு அப்படின்னு. இந்த மாதிரி உலகம் போயிட்டுருக்குதுங்க. இது வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு துன்பம் வருதுன்னா நீங்கள் போய் ஜாதகத்தை பார்க்குறீங்க, கோயிலுக்கு போகிறீங்க, பரிகாரம் பண்ணுறீங்க, அது உங்களோட விருப்பம். துன்பம் எதனால் வருதுன்னா உங்களோட குணாதிசயம் வந்து சரியா இல்லாதனால, அதனால தான் துன்பம் ஏற்படுது. இதை வந்து நாமளே ஒரு அகத்தாய்வு பண்ணணும். நம்மளை நாமளே ஒரு துன்பம் வருது அப்படின்னா ஏன் நடக்குது, நம்மளுக்கு ஒரு வெற்றி வருதுன்னா ஏன் நடக்குதுங்கிறத நாமளே ஆராய்ச்சி பண்ணணும். வெற்றி வருதுன்னா உடனே நம்ம பெரிய அறிவாளி, அதனால நம்மளுக்கு வெற்றி வருதுன்னு நினச்சிக்கிறது. துன்பம் வருதுன்னா நம்மளுக்கு நேரம் ஏதாவது சரியில்லை, கிரகம் சரியில்லை, ராசி பலன் சரியில்லை, பயிற்சி சரியில்லை, யாரோ சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறது. இது எதுவும் காரணம் இல்லை, எதுவாக இருந்தாலும் நாம தான் காரணம். அது கணியன் பூங்குன்றனார் சொன்னார், தீதும் நன்றும் பிறதர வாரான்னு. அதனால இந்த குணாதிசயத்தை மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தயவு செஞ்சு பண்ணுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு இந்த விஷயத்தை முதல்ல கற்றுக் கொடுங்க. நீங்கள் அபாக்கஸ் கற்றுக் கொடுக்குறது, ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்குறது, இதெல்லாம் பரவாயில்லைங்க. முதல்ல இந்த கேரக்டரை சரி பண்ணுங்க. அந்த பொண்ணுக்கு யார் சொல்லிக் கொடுத்தா? மனநிலை சரியில்லாத அம்மா அந்த பொண்ணுக்கு யார் சொல்லி கொடுத்தா சொல்லுங்கள். நாம் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு நலத்திட்ட ஒரு உதவி கிடச்சதுன்னா முண்டி அடிச்சுட்டு போய் வாங்குறோம். பெரிய கோடீஸ்வரனும் முண்டி அடிச்சுட்டு போய் வாங்குறாங்க, வசதி இல்லாதவங்களும் முண்டி அடிச்சுட்டு போய் வாங்குறாங்க. அப்படி இருக்கிற போது இந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு ஒரு மனசு வந்துருக்குது பாருங்க. அதை நினச்சா உண்மையில் பெருமையாக இருக்குது. நம்மளாம் வந்து என்ன பண்ணுறோம்? ஒன்றுமே பண்ணுறதில்ல. தயவு செஞ்சு சிந்திங்க. நம்ம எல்லாரும் மாறுறதுக்கு ஒரு உறுதுணையாக இருங்க, உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.